Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
லோக்சபாவில் மொத்தமுள்ள 543 இடங்களில் 10% அதாவது 54 இடங்களில் வெற்றி பெறும் கட்சிக்கே எதிர்க்கட்சித் தலைவர் பதவி கிடைக்கும். கடந்த 2014 மற்றும் 2019 தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சி முறையே 44, 52 இடங்களை மட்டுமே பெற்றதால் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை இழந்தது. இந்த முறை 99 இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ளதால் எதிர்க்கட்சித் தலைவர் பதவி கிடைத்துள்ளது. ராஜ்யசபாவில் மொத்தமுள்ள 245 இடங்களில் காங்கிரஸ் கட்சிக்கு 28 எம்பிக்கள் உள்ளனர். 10 சதவீதத்தை நிறைவு செய்து 3 எம்பிக்கள் கூடுதலாக உள்ளதால் ராஜ்யசபா எதிர்க்கட்சித் தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே தற்போது பதவி வகித்து வருகிறார். ராஜ்யசபா காங்கிரஸ் எம்பிக்கள் திக்விஜய் சிங், கே.சி. வேணுகோபால், தீபேந்தர் ஹூடா ஆகியோர் லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டனர். திக்விஜய் சிங்கை தவிர மற்ற இருவரும் வெற்றி பெற்றுள்ளனர். அவர்கள் இருவரும் லோக்சபாவுக்கு செல்ல விருப்பம் தெரிவித்திருப்பதால் ராஜ்யசபாவில் காங்கிரசின் பலம் 26ஆக குறையும். இப்போதைக்கு காங்கிரசுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கேரளாவில் உள்ள 3 ராஜ்யசபா இடங்களுக்கு தேர்தல் நடக்க இன்னும் ஓராண்டு உள்ளது. அப்படியே தேர்தல் நடந்தாலும் அந்த இடங்களை பெறும் பலம் காங்கிரஸ் கட்சிக்கு இல்லை. கே.சி. வேணுகோபால் ராஜஸ்தானிலிருந்தும் தீபேந்தர் ஹூடா ஹரியானாவிலிருந்தும் ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்களின் பதவிக்கு இடைத்தேர்தல் நடந்தால் அந்த இடங்களை மீண்டும் பெறும் அளவுக்கு காங்கிரஸ் கட்சியிடம் பலம் இல்லை. எனவே ராஜ்யசபா எதிர்க்கட்சித் தலைவர் பதவி என்பது காங்கிரஸ் தலைமையில் தொங்கிக் கொண்டிருக்கும் கத்தியாகவே உள்ளது. சோனியா ராஜ்யசபா எம்பியாகி உள்ள இந்த நேரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை காங்கிரஸ் இழக்க நேரிட்டால் அது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படும். வரும் நாட்களில் இருக்கும் 26 எம்பிக்களின் பலத்தை காங்கிரஸ் இழந்தால் ராஜ்யசபா எம்பி பதவியை மல்லிகார்ஜுன கார்கே இழக்க நேரிடும் என்பது அக்கட்சிக்கு புதிய தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது.